ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏன் அது வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா, ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு ஃப்ளோ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்படி கிடையாது. வாக்கிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணுக்காலில் வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் கால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மிகப்பெரிய ஒரு ரொட்டேட்டர். டோட்டல் பாடிக்கும் இந்த இடத்துல ஒரு மானிட்டர் இருக்குது. கணுக்கால் வரைக்கும் ஒரு கலராக இருக்குது, கால் பாதம் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குது அப்படின்னாக்கா உஷாராயிரணும் மக்களே. ஏன்னா இது வந்து சர்க்குலேஷன் வந்து சுத்தமாக காலுக்கு போகலை அப்படின்னு தான் அர்த்தம். சார் நீங்கள் சுகர்லாம் செக் பண்ணுறீங்களா? இல்லை சார் நல்லா தான் இருக்கேன்பாங்க. சார் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள், எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் காட்டுவேன். சார் இது வந்து ஆமாம் சார், இது வந்து ஏதோ அம்மை போட்ட தழும்பு மாதிரி குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்குது, இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக ஃபோர் மந்த்ஸாக இருக்குது, இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சார். இது உள்ளாரியே என்ன ஆகும்னா ரத்தம் போகாமல் உள்ளேயே ஒரு புண்ணாகி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா, சார் ஒன்றும் இல்லை, போன மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி வந்துச்சு இந்த காலில், அது உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை நான் டாக்டர்கிட்ட காமிக்க போனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து போட போட அந்த விரலே திடீர்னு கருப்பாயிடுச்சு. Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைக்கி இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கால் கருப்பாகுது, கால் விரலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக வர ஆரம்பிக்குது. இல்லை என்ன சிம்டம்ஸ் சார் இது? ஆக்சுவலி எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நான் சுகருக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது வந்து இந்த கருப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல் கணுக்கால் வரைக்கும் ஒரு கலராக இருக்குது, கால் பாதம் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குது அப்படின்னாக்கா உஷாராயிரணும் மக்களே. ஏன்னா இது வந்து சர்க்குலேஷன் வந்து சுத்தமாக காலுக்கு போகலை அப்படின்னு தான் அர்த்தம். இது கொஞ்சம் கொஞ்சமாக கால் வலி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த கெண்டைக்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா காலில் இருக்கக்கூடிய கணுக்காலுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிக்கும். அது சார் புள்ளி ஏதோ டாட் மாதிரி வருதுன்னு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மைல்டாக டார்க்காக ஆரம்பிக்கும். ஸோ செல்ஸில் இருக்கக்கூடிய அங்கே நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய ரத்தம் போகலை, இல்லை அங்கே ரத்தம் உறைஞ்சி நிற்கிது, இல்லைன்னா பைபேக் ஆகாமல் வந்து ஜிக்ஸாகாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ஒரு செல் பார்த்திங்கன்னா நரம்பில் பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு ஏணிப்படி மாதிரி இருக்கும், ஒன்று இப்படி இருக்கும். ஸோ பிளட் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஜிக்ஸாக்காக மேலே ஏறி போட்டிருக்கும், ஒன்று வந்து அப்படி குத்தி நின்று நின்றுட்டு இருக்கும், தேங்கியே நிற்கும் அந்த இடம், அங்கே தான் கருப்பாக ஆரம்பிக்கும். ஸோ இங்கே போகாது, இந்த இடத்துல ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். ஸோ ஒன்று ஜிக்கு ஒன்று ஜாக்கு ஒன்று ஜிக்கு ஒரு ஜாக்கு அப்படி இருக்கக்கூடிய நரம்புகளுடைய நாளங்கள் அது அழகாக அந்த ஃப்ளோ நல்லா இருந்துச்சுனாலே போதும். வாக்கிங் போகாமல் இருந்துச்சுனாலே இந்த பிரச்சனை வரும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏன் அது வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா, ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு ஃப்ளோ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்படி கிடையாது. வாக்கிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணுக்காலில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கால் அப்படின்னு கேட்டிங்கன்னா கணுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மிகப்பெரிய ஒரு ரொட்டேட்டர். டோட்டல் பாடிக்கும் இந்த இடத்துல ஒரு மானிட்டர் இருக்குது. இந்த மானிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதனால தான் உங்களால் நான் வாக்கிங் போகலை, பெட்சிக்காக இருக்கவங்களாம் வந்து கால் இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஃபஸ்ட்டு அந்த கால் வாக்கிங் போகிற மாதிரியே அந்த க இது பண்ணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இப்படி காலை காலை இப்படி ஆட்டிட்டு ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுவாங்க. முடியாதவங்க இதையாவது பண்ணிடணும். ஆனால் வாக்கிங் is must.
வாக்கிங் அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளேயாவது நடக்கணும். நடந்தால் மட்டும்தான் அந்த கரு காலில் இருக்கக்கூடிய புள்ளிகள் மறையும். அப்போ இந்த காஃப் மசில்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது கா கால் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் வாக்கிங் போகிறவங்கலாம் பார்த்துக்கலாம், புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். கண்டுபிடிச்சிடலாம் இது சுகர் பேஷண்ட் கால், இது இந்த சுகர் இருக்கா அவங்களுக்கு அப்படின்னு. அவங்களுக்கு சில பேருக்கு நான் போகும்போது கருப்பாக இருக்கும்போது நானே வாலண்டியர் கேட்பேன், சார் நீங்கள் சுகர்லாம் செக் பண்ணுறீங்களா? இல்லை சார் நல்லா தான் இருக்கேன்பாங்க. சார் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள், எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் காட்டுவேன், சார் இது வந்து ஆமாம் சார் இது வந்து ஏதோ அம்மை போட்ட தழும்பு மாதிரி குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்குது, இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக ஃபோர் மந்த்ஸாக இருக்குது, இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சார், இது இதை உடனே சார் நான் அப்படி சொல்லுவேன். Because அது காலில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு புள்ளி தான் ஆரம்பம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி எக்ஸ்பேண்ட் ஆகி அது அப்படியே ஃபுல்லாக அந்த காலே கருப்பாக மாறும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும்போது தான் இந்த சிம்டம்ஸ். அதுக்கப்புறம் சுத்தமாக பிளாக் ஆகிட்டு இருக்குங்கிறது உஷாராயிடணும். இதுக்கு என்ன இது சுகர்னால இந்த மாதிரி ஆகும், ரத்த ஓட்டம் இல்லைனாலும் இப்படி தான் இருக்கும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஸோ இந்த வெரிகோசஸ் ப்ராப்ளம் இருக்குது, நரம்பு சுருட்டல் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் இந்த கருப்பு வந்து கால் கருப்பு ஆரம்பிக்கும். இது நமக்கே தெரியாது, உள்ளறியே என்ன ஆகும்னா ரத்தம் போகாமல் உள்ளேயே ஒரு புண்ணாகி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சார் ஒன்றும் இல்லை, போன மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி வந்துச்சு இந்த காலில், அது உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை நான் டாக்டர்கிட்ட காமிக்க போனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து போட போட அந்த விரலே திடீர்னு கருப்பாயிடுச்சு, சர்க்குலேஷன் போல். ஆனால் ஏன் இவ்வளோ ஸ்பீடாகுமா? உள்ளேயே வேலை பார்த்துருக்கும், உள்ளேயே புறையே இருக்கும், புறையோரிய பெண் குளிப்புனாக உள்ளே இருந்திருக்கும். அது ஒரு ஸ்டேஜில் என்னாகும், பஸ் ஆகி ஊஸ் அவுட் ஆகி வெளில வந்து வெடிக்கிறது. அன்றைக்கி தான் நீங்கள் அதை வாட்ச் பண்ணுவீங்க. கால் வலிச்சிருக்கும், சிம்டம்ஸ் கொடுத்துருக்கும், அலாரம் பண்ணியிருக்கும், கால் வலிச்சிருக்கும், நரம்பு வலிச்சிருக்கும், நம்ம சாதாரண பெயின் இருக்குன்னு நினச்சிட்டு விட்டுருப்போம். ஸோ வருங்காலத்திலேயே இது ஆரம்பத்தில் கருப்பு அடிக்குது அப்படின்னாலே அங்கே ரத்த ஓட்டம் சரியில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு. சரி, இதை எப்போ எப்படி வந்து நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம்? ஃபஸ்ட்டு இன்டேக்கான ஒரு மெடிசன் சொல்லிடுறேன். வெண்தாமரை பொடி நூறு கிராம், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ ஜீரகம் நூறு கிராம். செம்பருத்தி பூங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காய வச்ச பவுடராகவே கிடைக்கிது. ஸோ அதுவும் நூறு கிராம் வாங்கிக்கோங்க. செம்பருத்தி பவுடர் வந்து நூறு கிராம், வெண்தாமரை பவுடர் நூறு கிராம், ஜீரகம் வந்து லைட்டாக வறுத்து நூறு கிராம். இந்த மூணையும் என்ன பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலை மாலை காலை மாலை இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும், ஹார்ட் பிளாக்லாம் சூப்பராக சரி பண்ணி கொடுத்துரும். தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரெயினில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரோக் இருக்கிறவங்களாம் தாராளமாக எடுத்துக்கலாம். அது எங்கெங்கெல்லாம் ரத்த கட்டு இருக்குது, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் க அடைச்சிருக்கா, எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது தான் வெண்தாமரை. வெண்தாமரை பொடி இவ்வளோ பெரிய வேலை பார்க்கும். செம்பருத்தி ரத்த நாளங்களையும் ரத்த ஓட்டத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். சீரகம் சூப்பரான விஷயம், அகத்தை சீர் செய்யும். கிளென்சர் the best கிளென்சர்னால் சீரகம் தான். ஸோ அதனால தான் சீரகத்தில் வந்து நம்பினவங்க யாரையுமே ஃபெயிலியர் ஆனது இதே கிடையாது சீரகம். அதனால எந்த ஒரு பவுடர் சொன்னாலும் நான் நூறு கிராம் வந்து ஜீரகத்தை சேர்த்துக்கிப்பேன். அதனால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. பக்க விளைவான மெடிசன் எவ்வளவோ எடுக்கிறோம் இல்லையா, ஸ்டீராய்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லைனா உடல் பாதிப்பான சில விஷயங்கள் எடுக்கிறோம் இல்லையா, அத்தனையுமே உங்களுடைய மோஷன் மூலியமாக வெளியேற்றுறது, வேர்வை நாளங்கள் வழியாக வெளியேற்றுறது யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஜீரகம். ஸோ அதனால தான் ஜீரக தண்ணி எடுத்தோடனே குடிக்க சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஜீரக தண்ணி குடித்தா எனக்கு சளி பிடிச்சதுன்னு சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அது ஜீரக தண்ணி எடுக்கும்போது சளி பிடிக்கிறது கிடையாது, உடம்போட ஹீட்டை அதை அனிச்சையை வெளி செய்கிறது தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ வருது பார்த்தீங்கன்னா ஒரு சில்னஸ், ஒரு ஃப்ரிட்ஜு மாதிரி தான். ஃப்ரிட்ஜ் உள்ளே கூலிங்காக இருக்கும், வெளில ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த அனிச்சை செயல் நடக்கும்போது ஃபஸ்ட்டு என்னாகும், உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் ஜீரகம். அதை என்ன பண்ணுறோம், ஆகா நமக்கு மூக்கில் தண்ணி வடியுது, சளி பிடிச்சிக்குது, நமக்கு வந்து கூலாயிடுச்சு உடம்பு நினச்சிக்கிறாங்க. ஹை ஹீட்டாக அது கம்ப்ரெஸ் பண்ணி இப்படி தான் அதை ரிலீஸ் பண்ணும். தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா அதை மாதிரி ஒரு மகத்துவமான மருந்து எதுவுமே இல்லை. அதனால தான் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மூணையும் கம்ப்ரெஸ் பண்ணி இதை வந்து அழகாக என்ன பண்ணுறோம், பவுட்ரு பண்ணிவிட்டு காலை மாலை காலை மாலை எடுத்தால் பிபி சூப்பராக பேலன்ஸ் ஆகும், சுகர் பேலன்ஸ் ஆகும், ஹார்ட் பிளாக் பேலன்ஸ் ஆகும், ரத்த ஓட்டம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஜிக் ஜாக்காக இருக்குன்னு சொன்னேன் நரம்பு நாளங்கள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா சுருட்டிகிட்டு இருக்கலாம், இல்லைனா பிளாக் ஆகி நிற்கலாம், இல்லைனா அதோட இது பார்த்திங்கன்னா டோட்டல் பொசிஷனே மாறி இருக்கலாம். இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குற மருந்து சூப்பர் மருந்து. சரி, இந்த மாதிரியான நரம்பு சுருட்டல் இருக்குது, இல்லை இந்த மாதிரி கருப்படிக்குதுனாக்கா இதுக்கு வெளிப்பூச்சாக ஒரு ஆயில், சூப்பரான ஆயில் இருக்குது. இதுதான் ஆலிவ் ஆயில் நூறு கிராம், கருஞ்சீரக எண்ணெய் நூறு கிராம், வேப்பெண்ணெய் நூறு கிராம். வேப்பெண்ணெய் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்மெல் வருது சார், என்னால் என்னக்கா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேப்பெண்ணெய்க்கும் விளக்கெண்ணெய்க்கும் கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த கால் உள்ளே இருக்கக்கூடிய உள்ளே இருக்கிற புண்ணை வந்து ஆற்றக்கூடிய சக்தி இந்த வேப்பெண்ணெய்க்கு உண்டு. பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா இந்த மூணு எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரம் உள்ளே கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லை நார்மல் கற்பூரம் போட்டுட்டு லைட்டாக ஹீட் பண்ணிட்டீங்கன்னா அது கரைஞ்சிரும். இந்த எண்ணெய் எப்பேற்பட்ட புண்ணு, கால் புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆற்றி வச்சிரும். நரம்பு சுருட்டலை சரி பண்ணி கொடுத்துரும். நரம்பு உள்ளார எங்கெங்கெல்லாம் கட்டி பிடிச்சிருக்கோ நரம்பு சுருட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துரும். கால் கருப்படிக்குது பார்த்தீங்களா, அதை சூப்பராக செஞ்சு கொடுத்துரும் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் கண்டிப்பாக பல வழியில் யூஸ் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்குது, எங்கே ஒரு இடத்துல பெயின் பண்ணால் அங்கே ரத்தம் போகவில்லை, அங்கே ரத்த கட்டு இருக்குது, ஸோ அதனால தான் இந்த பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ வலி நிவாரணி எண்ணெயாக இந்த இப்போ நான் சொன்ன காம்பினேஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்டேக்காக நீங்கள் எடுத்துக்கூடிய இந்த நான் மருந்தையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டுமே சூப்பரான விஷயங்கள். ஸோ அதேமாதிரி நான் காலையில் இந்த தட்டு வர்மம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த தட்டு வர்மத்தை இதில் இங்கே தட்டினாலும் கால் கணுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே காலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை கணுக்கால் இருக்க மாதிரி கால் கணுக்கால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கான் க கணுக்காலை இப்படி இப்படி பண்ணி விட்டாலே போதுமான விஷயந்தான். இல்லைன்னா அந்த க கணுக்கால் கிட்டே நீங்கள் அதே தட்டலாம். இங்கே தட்டினாலும் நல்ல ஒரு ஸ்பீடு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ கால் கருப்பாகுது அப்படின்னாலே இதுதான் முக்கியமான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் தாண்டி கால் மசாஜ்னு ஒன்று இருக்குது, அதான் எப்சம் சால்ட். அது வந்து அவ்வளோ சூப்பரான ஒன்று. நைட்டு படுக்க போகும்போது யாராவது தொங்க போட்டுகிட்டே வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர்லேயே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அலுப்பு பார்க்காம ஒரு சின்ன ஒரு பவுலில் தண்ணி ஹாட் வாட்டர் மிதமான க கை வச்சு பாருங்கள், ஒரு வெது வெதுப்பான நீரில் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து எப்சம் சால்ட்டு போட்டு அதை காலை வச்சாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு இந்த கால் கருப்பு சூப்பராக மறைய ஆரம்பிச்சிடும், சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சுகர் பேஷண்ட்லாம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பாட்டிலில் ஒரு தண்ணி வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு பவுடர் போட்டு குலுக்கிட்டு இப்படியே வச்சுருங்க, கொஞ்சம் அங்கே கீழே படிஞ்சிடும் பார்த்தீங்களா. அதேமாரி உடம்புல இருக்கக்கூடிய அந்த கிரியாட்டின் லெவல் நம்ம சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்ட உடனே இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது எரிஞ்சு சாம்பலாக இருக்கிறது தான் கால் பாதத்தில் வந்து நிற்கும். அதில் தான் போய் என்னாகும், ஃபஸ்ட்டு பிளட் சர்க்குலேஷன் ஸ்டாப் பண்ணி வைக்கும்.
அது வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நம்ம வந்து வேர்வை நாளங்கள் வழியாக அதை கரைக்கிறதுக்கு சக்தி இந்த எப்சம் சால்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ எப்சம் சால்ட் ரொம்ப ரொம்ப விஷயம். எப்சம் சால்ட்னா நிறைய பேர் என்னென்னு கேட்குறீங்க, அது மெடிக்கல் ஷாப்பில் கேட்டாலே தருவாங்க. ஒரு ஜீனி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் அதனால் போட்டு குழப்பிக்கே தேவையில்லை. எப்சம் சால்ட் அப்படின்னு போய் கேட்டிங்கனாலே அவங்க தருவாங்க. ஸோ அதை வாங்கி ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு அதில் வந்து மிதமான தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் காலை விட்டுறாமல் மிதமான தண்ணியில் அழகாக வச்சு பாருங்கள். ஸோ நல்ல தூக்கம் வராதவங்க தூக்கம் வரும், ஏன்னா சர்க்குலேஷன் சூப்பராக வரும். காலில் இது மாதிரி கருப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக சரியாயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வேறு என்ன ஆட் பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்டிங்கன்னா, சுகர் பேஷண்ட் இருந்தாங்க பாவக்காய் கட் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா போதும், கசப்புத்தன்மை ப்ளஸ் எப்சம் சால்ட்டு. ஸோ இது இருந்தாலே சூப்பரான விஷயம். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம், நல்ல ஒரு கிளென்சராக பயன்படும். ஸோ கருப்பு சால்ட் நாட்டு மருந்து கடையில் பிளாக் சால்ட்டுன்னு கிடைக்கும். இல்லைன்னா இதெல்லாம் கிடைக்கவே இல்லை அப்படின்னா கல் உப்பு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான உப்புலாம் போட்டு நீங்கள் அழகாக காலுக்கு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு, ஒரு டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டோ என்னால் போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருப்பாருங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணி ஆறிடுச்சா கொஞ்சம் விதம் மருந்தும் கொஞ்சம் வச்சு ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த இந்த காலில் இருக்கக்கூடிய பிளட் பிளாக்கேஜ் இருக்கவே இருக்காது. இந்த கருப்பு அகலும் சீக்கிரமாக. அடுத்த ஸ்டேஜ் உங்களுடைய என லைட்டாக விட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டு உள்ளே வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய புண்ணாக இருக்கட்டும், சீக்கிரமே இந்த காலை எடுக்கிறேன் இல்லை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகுதுங்கிற அந்த பிரச்சனை இல்லாமல் சேஃப்டியாக சுகர் பேஷண்ட்லாம் சேஃப்டியாக இந்த காலை பாதுகாக்கிற முறையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் இந்த காலில் இருக்கிற கருப்பை வந்து அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். ஆரம்பத்திலே கவனிச்சிட்டிங்கன்னா கால் தப்பிக்கும், விரல்கள் தப்பிக்கும், மேஜராக போகாமல் நம்ம தப்பிச்சுக்கலாம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.